வணக்கம். வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நல்லா சாஃப்டான கோதுமை மாவு வச்சு ஒரு கேக் ரெசிபி. இதில் வந்து மைதா மாவு, அதுக்கப்புறம் முட்டை, தயிர் எதுவுமே சேர்க்கலங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சை பால் கூட எடுத்துக்கலாம். அதே அளவு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. நீங்கள் வடிகட்டி கூட வச்சுக்கலாம். நான் வடிகட்டி தான் அதை திரும்பவும் அதே பாத்திரத்தில் மாற்றி நல்லா விஸ்க் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டேன். இப்போது ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். அதையும் நல்லா பீட் பண்ணி விடுங்க. பீட் பண்ணிவிட்டு இது கூடவே நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு எண்ணெயும் நெய்யும் கலந்துருக்கேன். நீங்கள் வெறும் எண்ணெய்க்கு மட்டும் யூஸ் பண்ணலாம், வாசனை இல்லாத எண்ணெய். அதுக்கப்புறமா வெனிலா எசன்ஸ் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய் பொடி கூட சேர்த்துக்கலாம். நல்லா விஸ்க் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மாவு செய்கிற டின்னு வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் சில்வர் பாத்திரத்தில் கூட செய்யலாங்க. நல்லா வெயிட்டான பாத்திரமாக இருக்கணும். ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா சுற்றிரும் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக கோதுமை மாவை மேலே சுற்றிரும் நம்ம படும்படி தூவி விட்டுடுங்க. இப்போது இதை வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த கலவையை இது கூட சேர்க்கறதுக்கு முன்னாடி இதில் வந்து நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் நான் சேர்த்துக்கிட்டேன். பாதாம், பிஸ்தா, அதுக்கப்புறம் முந்திரியெல்லாம் நல்லா தட்டி சேர்த்துருக்கேன். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சு டின்னில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கரை ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க ஒரு 5 நிமிஷத்துக்கு. அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் போட்டுட்டு அது மேலே வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த இந்த கலவையை வச்சுடுங்க. லோ ஃப்ளேம்லேயே வைங்க. சிம்முக்கு கொஞ்சம் மேலே தூக்கி வைங்க. லோ ஃப்ளேமில் கரெக்டாக எனக்கு அரை மணி நேரம் இது குக் ஆச்சுங்க. கொஞ்சம் பாத்திரத்தை பொறுத்து இதை மாதிரி நம்ம மூடும்போது காற்று உள்ளே போகக்கூடாது. அந்த மாதிரி மூடி போட்டு மூடணும். பாருங்கள், இப்போ நல்லா கொஞ்சம் உப்பி வந்திருக்கு. இந்த டைமில் நான் இன்னும் கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் மேலே தூவிக்கிறேன். இடித்து வச்சதை ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சாஃப்டாகவும் வந்துச்சு. கரெக்டாக அரை மணி நேரம் எனக்கு வந்துச்சுங்க. பாருங்கள், அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும், ஹையில் வைக்கக்கூடாது. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம இந்த மாதிரி குத்தி பாருங்கள், ஒட்டாத வரணும். அவ்வளோதாங்க, கேக் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு ஆற வச்சுடுங்க. ஒரு நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி கத்தி வச்சு சுற்றிரும் எடுத்து விட்டிங்கன்ட்டு கவுத்திங்கன்னா அழகாக கேக் ரெடி ஆகிடும். நமக்கு இதுக்கு வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நீங்கள் வெல்லம் கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு. இந்த கோதுமை மாவு தான் கொஞ்சம் எனக்கு சுற்றிலும் இருந்துருச்சு, அதுதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.